ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும், காதல் திருமணம் நிச்சயம் நடக்கும். பொதுவாகவே விருச்சக ராசிக்கு இந்த ஒரு கிரகநிலை வரக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு நல்லதொரு திருமண வரன் அமையும், நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் நீண்ட நாள் தடை, நீண்ட நாள் கவலை, கஷ்டம், வயதாய் போச்சு என்ற கவலை நிச்சயமாக இனி நீங்கும். நல்லதொரு திருமண வாழ்க்கை துணை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணை அமைவாங்க. மனதிற்கேற்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியும் அற்புதமான அழகான வாழ்க்கை துணை நிச்சயமாக அமைவாங்க. காதல் திருமணம் நடக்கும் வாய்ப்பும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு பார்வை இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு உங்கள் ராசிக்கு கிடைப்பதனால் நிச்சயம் நல்லதொரு வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்குது. இந்த காலம் அதற்கு சரியான நேரமும் கூட. அதனால் நிச்சயமாக விருச்சக ராசிக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும், காதல் திருமணம் கைகூடும். நீண்ட நாள் தடை, அதாவது காதலிச்சுட்டு இருந்தாங்க, திருமணத்துக்கு வீட்டில் ஒத்துக்கலை, பட் இப்போ அந்த திருமணத்துக்கு ஒத்துக்குவாங்க. பட் அவங்க ஒத்துக்கலைனாலும் திருமணம் நடந்தேறும் சரியான நேரம் இது. அப்போ திருமணம் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி திருமணம் நிச்சயிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக விருச்சக ராசிக்கு இருக்குது. நீண்ட நாள் தடை, பல வரன் பார்த்தாச்சு, பல பெண் போய் பார்த்துட்டோம், பட் அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, ஏதேனும் ஒரு காரணத்தால் தள்ளி போயிட்டு இருந்தது. பட் அந்த தள்ளி போயிட்டு இருந்த அந்த கவலை, கஷ்டங்கள், தாமதம் நீங்கி நல்லதொரு பெண், நல்ல ஒரு பெண் வரன் கிடைக்கும். அதே மாதிரி மாப்பிள்ளையை பார்த்துட்ருக்கோம், நல்லா படித்த வேலையில் இருக்கிறவங்களா பார்த்துட்ருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமைய மாட்டேன்ருக்கு, தடைப்பட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு நல்லதொரு கணவன் அமைவாங்க, உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும். கண்டிப்பாக இந்த காலகட்டம் திருமணம் நடந்தேறும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய தடை நீங்கி நல்லதொரு திருமணம் நிச்சயம் நிச்சயிக்கப்படும். அதான் உண்மை. அதனால் விருச்சக ராசிக்கு சிறப்பான வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமைவாங்க. காதலில் வெற்றி பெறுவாங்க. காதல் திருமணத்திற்கான வாய்ப்பு நிச்சயம் 100 விழுக்காடு இருக்குது. அதனால் இந்த நேரம் உங்கள் மனசில் அந்த எண்ணம் இருந்தால் அந்த செயல் நிச்சயம் நிறைவேறும். இப்போ எல்லாருக்குமே வந்து திருமண வரன் அமைஞ்சிடறதில்ல. அந்த வயது அந்த எண்ணம் மனதில் இருந்தால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படும். புரியுதுங்களா? இப்போ உங்களுடைய செயல் அது சரியான வெற்றியை தரும். அதனால் திருமண வாழ்க்கை அமையும் வாய்ப்பு விருச்சக ராசிக்கு நிச்சயம் உண்டு. நல்லதொரு வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்களை புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணை நிச்சயம் நீங்கள் சொல்கிறதையும் சரி உங்களை கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. அதனால் சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசி கவலை கொள்ள தேவையில்லை. நீண்ட நாள் தடையாக இருந்து வந்த இந்த திருமணம்ன்றது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொற்காலமாக அமையும். அது யோகத்தையும் தரும். அதன் மூலம் நீங்கள் மன மகிழ்ச்சி, நிறைவு, தெளிவு, பயம் நீங்கிறது, கவலை நீங்கிறது, ஒரு விதத்தில் உங்களை கேள்வி கேட்டவங்க வாயடைச்ச மாதிரி ஒரு சரியான பதிலாக இது இருக்கும். அதனால் நல்ல வாழ்க்கை துணை அமையும் நிச்சயம் விருச்சக ராசிக்கு.
அந்த அதிர்ஷ்டம் உண்டு. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.